தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா குற்றவாளின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சது. மேலும் இந்த குற்றத்துக்கு உடந்தையா இருந்த சசிகலா, இளவரசி, சுதாகரன் உள்ளிட்டோரும் குற்றவாளிகள்னு அறிவிக்கப்பட்டு பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. ஜெயில்ல ஏசி ரூமு, வீட்டு சாப்பாடு, மேல்நாட்டு கழிப்பறை உள்ளிட்ட வசதிகள்லாம் வேணும்னு சசிகலா பெங்களூர் சிறைத்துறையிட்ட மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் அந்த மனு நிராகரிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில அரசியல் பின்னணி கொண்டவர்ங்கிற முறையில சசிகலாவுக்கு டிவி ஃபேன் உள்ளிட்ட வசதிகள் செவ்வாய்க்கிழமை முதல் செய்யப்படுச்சு. இது குறித்து சிறை கண்காணிப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி சொல்லும்போது, குற்றவாளிகள் சமூகம், பொருளாதாரம் மற்றும் அரசியல் ஆகிய மூன்று பிரிவுகள்ல இருக்கிறதாலும் வருமான வரி செலுத்தும் பட்டியல்ல இருக்கிறதாலும் தங்களுக்கு சில வசதிகள் செஞ்சு கொடுக்கணும்னு கடந்த பதினைந்தாம் தேதி நீதிபதிகள் கிட்டக்க சசிகலாவும் இளவரசியும் மனு கொடுத்திருக்காங்க. அதை பரிசீலனை செய்யும்படி சிறை நிர்வாகத்துக்கு நீதிபதி பரிந்துரை செய்ததால அதை ஏற்று சசிகலா மற்றும் இளவரசி ஆகியோருக்கு டிவி வழங்கப்பட்டிருக்கு. ஃபேன், டேபிள் சேர் உட்பட பல வசதிகளும் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு. சுதாகரனுக்கு எந்த வசதியும் செஞ்சு தரப்படல. அவர் சாதாரண ரூம்ல தான் இருக்காருன்னு சொன்னாங்க. சொத்து குவிப்பு வழக்கில் கர்நாடக அரசு தரப்பில் வாதாடிய வக்கீல் ஆச்சாரியா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. தண்டனை பெற்ற குற்றவாளிகளுக்கு இது போன்ற சலுகைகள் வழங்குறது சட்டப்படி குற்றம். தவறு செஞ்சவங்க சிறையில சொகுசு வாழ்க்கை நடத்தினா அதுக்கு பேர் தண்டனை இல்ல. பெங்களூர் சிறையில இருந்து தமிழக சிறைக்கு மாற்றம் செய்ய கேட்டு சசிகலா முயற்சித்து வர்றதா தகவல் வெளியாயிருக்குது. சசிகலா நினைக்கிறாங்கிறதுக்காக தமிழக சிறைக்கு மாற்றலாக முடியாது. சுப்ரீம் கோர்ட்டும் அனுமதி வழங்கணும். சிறை மாற்றம் கேட்டு குற்றவாளிகள் தரப்புல கோர்ட்ல மனு தாக்கல் செஞ்சாங்கன்னா அதை கர்நாடக அரசு சார்பில் கண்டிப்பா ஆட்சேபனை தெரிவிச்சு எதிர்ப்பு மனு தாக்கல் செய்யப்படும் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.